ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு வழியாக வந்து எப்படியோ வந்து ஒரு இரவை வந்து கடந்துட்டு அந்த பசியில் பட்டினியில் வந்து கடந்து எப்படியோ வந்து வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்து அடுத்து வந்து வாட்ச்மேன் வந்து திறந்து விட்டதும் வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து எல்லோரும் வந்து காலையில் தான் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போவாங்க வீட்டிலேருந்து. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டுருக்காங்க. நம்ம மல்லியும் விஜயும் இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற அட்ராசிட்டி இருக்கே, ஐயோ எனக்கே வந்து ரொம்பவே வந்து பயங்கர சந்தோஷமாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. அந்த அளவுக்கு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து செம்ம ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. சரி ஓகே, இவங்க ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணுறாங்க பண்ணுறதில்ல அப்படின்றதெல்லாம் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஏன் வந்து சொல்லணும், ஏன் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதை வந்து எப்படி வந்து நம்ம மல்லி வந்து ஃபோட்டோ வந்து எடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிலன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு உன் பொண்டாட்டி வந்து பண்ணதெல்லாம் வந்து எனக்கு வந்து அப்படி இருக்குடா இப்படி இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன தான் வந்து பண்ணிட்டா, நீ என்ன சொல்ல வர, நீ எது சொல்ல வர, முதல்ல இது புரிகிற மாதிரி வந்து சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. அதுக்கு நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேனா எப்படியானா நாசனமாக கெட்டு கூட வந்து போங்க, ஆனால் எனக்கு அது வந்து தேவையில்ல. அதே மாதிரி நீங்கள் எந்த மாதிரியான சந்தோஷமாக இருந்தாலும் வந்து அதுவும் எனக்கு வந்து தேவையில்ல. நான் வந்து என்ன இந்த வீட்டில் வந்து இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கா, அதனால தான் உன் பொண்டாட்டி வந்து இப்படி வந்து பண்ணுறாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் ராஜேஸ்வரி வந்து கேட்கவும், என்ன பண்ணிட்டா அப்போ மல்லி வந்து என்ன பண்ணா, மல்லியால் தான் வந்து நான் இன்றைக்கி வந்து உயிரோடையே இருக்கேன், அது முதல்ல நீ வந்து தெரிஞ்சுக்கோ, தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருந்தால் முதல்ல நான் வந்து உன்னை வந்து கழுத்து பிடிச்சி வெளியே தள்ள வேண்டியதாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லுவாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இல்லை, அப்படி வந்து சொல்லி சொல்லலைங்க. உடனே வந்து அக்கா நீ என்ன தான் சொல்கிற, நீ என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல, முதல்ல நீ என்ன சொல்ல வரியோ அது வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. நீ சந்தோஷமாக இரு, நீ ஆஃபீஸில் வந்து கொஞ்சம் கொலாவுறதை வந்து உன் பொண்டாட்டி வந்து ஃபோட்டோ எடுத்து வந்து எனக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னது ஃபோட்டோ எடுத்து உனக்கு வந்து சென்ட் பண்ணாளா, அப்படி என்னென்ன மாதிரியான ஃபோட்டோ வந்து எடுத்து வந்து சென்ட் பண்ணியிருக்க காட்டு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்ட வைக்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, ஓ அப்படியா, அப்போ நான் சொல்கிறத வந்து உன்னால் வந்து நம்ப முடியாது, இப்போ ஃபோட்டோ காமிச்சாதான் நீ வந்து நம்புவியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், ஃபோட்டோ காமிச்சா தான் வந்து நம்ப முடியும், அது எப்படி வந்து எல்லோரும் முன்னாடியும் வந்து ஏற்கனவே மல்லி வந்து சிலையை எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னால் அப்போ வந்து யாராச்சும் வந்து நம்பினீங்களா, அவள் தான் வந்து எடுத்தான்னு சொல்லிட்டு வந்து அவளை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு போய் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அடி வாங்க வச்சு தானே கொண்டு வந்தோம். அந்த மாதிரி வந்து இந்த டைம் வந்து நான் வந்து எந்த தப்பையும் வந்து முன்னாடியே வந்து விசாரிக்காமல் வந்து நான் எந்த தப்பையும் வந்து இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. ஆனால் விஜய்க்கு வந்து இன்னொரு விஷயம் வந்து தெரிய வரும். அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இதில் வந்து வசமாக வந்து மாட்டிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி தாங்க. எப்படி வந்து ராஜேஸ்வரி வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவா? ஆமாங்க, நம்ம மல்லி தான் வந்து ஃபோனை வந்து வீட்டிலே வந்து சார்ஜ் போட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி விஜயோட ஃபோனும் வந்து கிடைக்கல. விஜயோட ஃபோனும் வந்து டேபிளுக்கு அடியில் வந்து கிடச்சிச்சு. இப்போ வந்து எப்படி வந்து இவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொலாவிட்டு இருந்தீங்க, இல்லை வந்து ஆஃபீஸில் வந்து அப்படி இருந்தீங்க இப்படி இருந்தீங்கன்னு சொல்லிட்டு வந்து ஃபோட்டோ எடுத்து வந்து அமுச்சு விட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறியே, உனக்கு வந்து அசிங்கமாகவே இல்லையாக்கா? ஏன்க்கா இப்படி வந்து பச்சை புழு பொய் பேசுகிற? மல்லியோட ஃபோன் வந்து வீட்டிலே இருக்குது, என்னோடய ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. அப்போ உனக்கு வந்து யார் வந்து ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விட்டது அதை வந்து முதல்ல சொல்லு. மல்லியை வந்து ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விட்டாளா, எதில் ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விட்டா, எங்கே அப்படின்னு முதல்ல நீ வந்து எவிடன்ஸை வந்து காட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னது நான் ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விட்டேனா? நான் ஃபோனே கையில் வச்சுட்டு இல்லை, ஃபோனே கையில் இல்லாமல் தானடா வந்து போனேன். நான் வந்து ஆஃபீஸ்க்கு ஃபைலை மட்டும்தான் கொண்டு வந்து போனேன். ஃபோன் வந்து வீட்டிலே தான் இருந்துச்சு. அது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுக்கப்புறம் வந்து வெண்பா வந்து சொல்லி சொல்கிறாங்க, டாடாடா மல்லியோட அம்மா மல்லி அம்மா ஃபோன் வந்து இங்கே தான் வீட்டிலே தான் இருந்தது. அதுவும் இல்லாமல் ஃபோனோடு வந்திருந்தால் நீங்கள் நைட்டே வந்து வீட்டுக்கு வந்து வந்திருக்கலாம்ல, உங்களால் வந்து லாக் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. யாரோ ஒருத்தங்க வந்து நாங்களே கூட வந்து திறந்து விட்ருப்போம்ல, நீங்கள் வந்து எப்படி வந்து மல்லி அம்மா தான் வந்து ஃபோட்டோ எடுத்து அமிச்சாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க அத்தை, இது வந்து அவங்களுக்கே வந்து முட்டாள்தனமாக வந்து தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்லி சொல்லவும், என்னடா இது நமக்கே வந்து ஒரு குண்டை வந்து தூக்கி போட்டாங்களே, ஃபோன் வந்து யாருமே வந்து எடுத்துகிட்டு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்போ தான் வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து தெரிய வருது. இதுக்கப்புறம் ராஜேஸ்வரி வந்து அந்த வீட்டில் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில, பார்க்கலாம் பொறுத்து இருந்து. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.